நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு இந்த வீடியோவானது இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு, அது மட்டும் இல்லாம ஹிஸ்டரி பாடப்பிரிவு, ஸோ இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கும் ஸ்டடி மெட்டீரியலா இருக்கட்டும், கொஷின் பேங்கா இருக்கட்டும், உங்களுக்கான அடுத்த கட்ட பயிற்சி, அதற்கான கால அட்டவணை நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் கொடுக்கக்கூடிய பயிற்சி குறித்த முழுமையான தகவலானது நம்ம என்ன செய்றோம், இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆகவே தமிழ் பாடப்பிரிவு, வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போக அடுத்த பாடப்பிரிவிற்கு ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோ கொடுப்போம், நீங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ குறிப்பாக இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழ் அண்ட் ஹிஸ்டரின்னு எடுத்துக்கிற பொழுது முதல்ல தமிழ் பாடத்திற்கு நம்மளுக்கு தேவையானது ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூல புத்தகங்கள். ஸோ இந்த மூல புத்தகங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது இந்த மூல புத்தகத்தை ரெண்டு வழிமுறைகள்ல நம்ம என்ன செய்றோம், பிரிச்சு கொடுக்குறோம். ஒன்று PGTRBக்கு படிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டியதாக இருபத்தி மூன்று புத்தகங்களினுடைய கொரியர். சரி, இருபத்தி மூன்று புத்தகம் என்னென்ன புத்தகம்ங்கிறது நம்ம அடுத்த வீடியோல உங்களுக்கு தொடர்ச்சியா கொடுப்போம். இப்ப இருபத்தி மூன்று புத்தகம், இந்த இருபத்தி மூன்று புத்தகத்தையும் நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் அனுப்புறோம். PGTRBக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம கொடுக்குறோம். அடுத்த இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த பிடிஎஃப் ஆனது உங்களுக்கு மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்காக, அப்ப கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு புத்தகங்கள், இதுல இருபத்தி மூன்று புத்தகங்கள் கொரியர் மூலமாகவும் இருபத்தி மூன்று புத்தகம் பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இது மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கு PGTRB எக்ஸாமை அட்டன் பண்ணுவதற்குன்னு ரெண்டு கேட்டகரியில உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக மெட்டீரியலாக ஒன்பது வால்யூம் புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைனாக one line question and ஆன்சரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மெட்டீரியல் சுபிக்குழுவினுடைய மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம்.
question and ஆன்சரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன
ஸோ இந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இந்த மூல புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்றோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிப்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இது டெஸ்ட் பேஜ்ல. அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கிளியர் பண்ணியாச்சு. ஸோ இந்த புக்கை நீங்க மூல புக்கை நீங்க படிக்கணும். நான் பிரைவேட்ல ஒர்க் பண்றேன், என்னால மூல புக்கு பயன்படுத்திக்கிற முடியாது என்று நினைக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஒன்லைனை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இது போக எக்ஸாம் வரக்கூடிய நாட்கள் வரைக்கும் நம்ம எடுக்கக்கூடிய ஒன்லைனையும் உங்களுக்கு நம்ம பிடிஎஃப் கொடுத்துருவோம். கடைசி வரைக்கும் உங்களுக்கு பிடிஎஃப் உங்களுக்கு தயார் பண்றதுக்குள்ளாமே நம்ம கொடுத்து பயிற்சியோட உங்களை அழைத்து செல்வோம். பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினா விடையாகவும் சரி புத்தகமாகவும் சரி உங்களுக்கு பயிற்சிகள் யூடியூப்ல இருக்கும். சரிங்களா? எக்ஸாம் நோட்டிபிகேஷன் வந்த பிறகுதான் உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ், ஆஃப்லைன் கிளாஸஸ் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். ஸோ இப்போதைக்கு யூடியூப்லேயே உங்களுக்கு அனைத்து தகவல்களையுமே நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துறோம். தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி உங்களுக்கான பயிற்சி வகுப்புடைய டீட்டெயில் இதுதான். டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ரெண்டு வழிமுறைகள்ல உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஒன்று மூல புத்தகங்கள், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஐம்பது சதவீத தள்ளுபடியோட உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்றோம். ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெஸ்ட் பேஜ், அதற்கு படிப்பதற்கான ஸ்டடி மெட்டீரியலுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். ஸோ அந்த பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், பிடிஎஃப் கொடுத்துறோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஆப்ஸ்லயே ஆன்லைன்ல இருக்கும். சரிங்களா? ஆன்லைன்ல மொபைல் ஆப்ஸ்ல நீங்க எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு ஆன்லைன்ல இருக்கும். நீங்க மொபைல் ஆப்ஸை ஓபன் பண்ணி ஆன்லைன்லயே நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் நீங்க படிச்சுக்கலாம். எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் ஃபுல்லாமே உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், சைக்காலஜியா இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டியா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், இதற்கான பிடிஎஃப் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து படிச்சுக்கலாம். ஸோ இது எக்ஸாம் மட்டும் வேணுங்கிறவங்களுக்கு, மெட்டீரியல் வாங்கியவர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஐம்பது சதவீத தள்ளுபடியோட டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ஃபாலோ பண்றோம். ஸோ ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இருக்கும் ஆன்லைன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஆன்லைன்லயும் உங்களுக்கு இருக்கும், பிடிஎஃப்லயும் இருக்கும். ஆன்லைன்லங்கிறத நீங்க ஒன் டைம் மட்டும் அட்டன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு நம்ம கொடுத்துருப்போம். ஒன்லைன்ல ஆன்லைன்ல வந்து நீங்க ஒன் டைம் அட்டன் பண்ணி உங்களுடைய மார்க் இதை தெரிஞ்சுக்கலாம். பிடிஎஃப் நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து ரிவிஷனுக்கு வச்சுக்கிறக்கூடிய அளவிற்கு தான் இந்த டெஸ்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டோட்டலா கொடுக்கக்கூடிய டெஸ்ட் ஆனது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இலக்கிய வரலாறுல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பயிற்சிகள் கொடுக்குறோம். டெஸ்ட் இலக்கிய வரலாறுல இருந்து கொடுக்குறோம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம், சரிங்களா, பாட புத்தகத்துல இருந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக மூல புத்தகம் சொல்லி மூன்று மெத்தடுல தமிழுக்கு உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இலக்கிய வரலாறுல இருந்து, அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம் சொல்லி மூன்று கேட்டகரியில உங்களுக்கு இந்த டெஸ்ட் ஆனது கொடுக்குறோம். ஆன்லைன் பிளஸ் பிடிஎஃப் மெத்தட்ல. ஸோ இது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டரிக்கும் பொருந்தக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம்.
அப்ப இந்த டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒவ்வொன்றுக்குமே எழுபத்தைந்து வினாக்கள் நம்ம கொடுத்திருக்கிறத கூட இருபத்தைந்து வினாக்களாக சேர்த்து நூறு வினாக்களாக உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்டையுமே நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் முன்னாடியே உங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணி மெட்டீரியலை வச்சு படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கான டீடைல். இலக்கிய வரலாறு, பள்ளி பாட புத்தகம், மூல புத்தகம், Psychology, G K, Tamil eligibility test நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட் போக இப்போ உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் என்ன? சோ இலக்கிய வரலாறு புத்தகத்துல ஐந்து புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கவர் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட இலக்கிய வரலாறு புத்தகத்தினுடைய தேர்வுகள் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். அடுத்த மூல புத்தகங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று புத்தகத்தினுடைய தேர்வுகளாக மூல புத்தகங்களும், பள்ளி பாட புத்தகங்கிறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட். ஸோ அது போக லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட சிறப்பு தமிழ் சொல்லி இதுவும் உங்களுக்கு என்ன செய்யறோம், டெஸ்ட் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்ங்கிறது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே ஆன்லைன்ல எழுதி படிச்சுட்டு எழுதக்கூடிய. அடுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் வினா விடைகள், question and answer, question bank உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டர்ன்ல இருந்து, சரிங்களா, உங்களுக்கு இப்ப நம்ம கொடுத்துருக்கோம் இல்லையா. சோ இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் மொழி வரலாறு, அதே மாதிரி எட்டு தொகை, பத்து பாட்டு, ஆஹ் காப்பியங்கள். சோ இந்த டாபிக்ல வெரி இம்பார்ட்டன்ஸா உங்களுக்கு டிஆர்பி எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், இனிமே கேட்கக்கூடிய கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபுல்லா கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கொஸ்டின் பேங்குங்கிறது உங்களுக்கு இங்க கொடுக்கக்கூடிய இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்ல உங்களுக்கு வருவது கிடையாது. இந்த டெஸ்ட் பேஜ் போக, இந்த டெஸ்ட் பேஜ்ல கொடுக்கக்கூடிய கொஸ்டின் போக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கொஸ்டின் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ஆன்லைன் டெஸ்டாக உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஸோ இந்த ஆன்லைன் டெஸ்ட் ஒவ்வொரு டெஸ்டையுமே ஃபைவ் டைம்ஸ் நீங்க அட்டன் பண்ணக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்க போறோம். இப்ப நான் கொடுக்குறேன் உங்களுக்கு டெஸ்ட். இந்த டெஸ்ட் நூத்தி எண்பத்தி எட்டு ஐம்பது எண்பத்தஞ்சு டெஸ்ட் நீங்க வரிசையா எழுதிட்டு வரீங்க. இலக்கிய வரலாறோட இது முடிஞ்சிருது, சரிங்களா. அடுத்து மூல புத்தகம் வருது, பள்ளி பாட புத்தகத்தோட முடிஞ்சிருது. அப்படிங்கல உங்களுக்கு இந்த பத்தாயிரம் கொஸ்டின்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கொஸ்டினுமே நீங்க அடிச்சு பாக்குறதுக்கு ஏதுவாக இருக்கும். இங்க கொடுக்கக்கூடிய இந்த நூத்தி எண்பத்தி அஞ்சு டெஸ்ட்ங்கிறது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வழிகாட்டுதல் தான். அதுக்கு பிறகு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் கொஸ்டின்ங்கிறது மிக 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 முக்கியமான பயிற்சி. இந்த பத்தாயிரம் கொஸ்டினையும் நீங்க ஃபைவ் டைம்ஸ் ஒவ்வொரு கொஸ்டினுமே ஐம்பது கொஸ்டின் நூறு கொஸ்டின் இப்படி இருக்கும். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அதை ஒவ்வொரு கொஸ்டினையும் ஃபைவ் டைம்ஸ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். அதிகப்படியான தேர்வுகளை நீங்க தொடர்ச்சியாக எழுதும் போதுதான் உங்களுக்கான மதிப்பெண்ணை அதிகரிக்க முடியும், தவறுகளை குறைக்க முடியும். அதுவுமே இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட் கொஸ்டின்ல கேட்பது போக உங்களுக்கு மீதி கொஸ்டினை தான் நம்ம என்ன செய்யறோம், இந்த பத்தாயிரம் கொஸ்டினை உங்களுக்கு கிரியேட் பண்றோம். அப்படிங்கிற வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. டாபிக் வைஸா எல்லாத்தையுமே கவர் பண்ணி கொடுத்துறோம். இந்த பிடிஎஃப் கொஸ்டினை நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன் டெஸ்ட்டை எப்ப வேணாலும் சரி, கிட்டத்தட்ட எக்ஸாம் டேட் உங்களுக்கு வந்து அறிவித்து நீங்க PGTRB எக்ஸாம் எழுதுற நாள் வரைக்கும் இந்த தேர்வை அஞ்சு முறை நீங்க எழுதிக்கலாம். இது எப்ப நம்ம ஆரம்பிக்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா ஆகஸ்ட் மாதத்துல டிஆர்பியோட நோட்டிபிகேஷன் ஆனது உங்களுக்கு இருக்கும், டிஆர்பியோட அறிவிப்பானது இருக்கும். சோ அறிவிப்பு வந்துருச்சுன்னா அதுக்குள்ள நான் என்ன செஞ்சிருவேன், உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ்ல டெஸ்ட்டை முடிச்சிருவேன். சரிங்களா? பள்ளி பாட புத்தகத்தினுடைய இலக்கிய வரலாறுல நாற்பத்தி ஐந்து தேர்வுகள். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், பத்தொன்பதாவது தேர்வு இப்ப எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? பத்தொன்பதாவது தேர்வு இப்ப நீங்க எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. சோ இது போக வந்து பாத்தீங்கன்னா இனி இருபது இருபத்தொன்னுன்னு இலக்கிய வரலாறுல உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து தேர்வுகள். அடுத்து பள்ளி பாட புத்தகத்துல மொத்தம் அறுபத்தி ஐந்து தேர்வுகள். எக்ஸாம் நோட்டிபிகேஷனுக்குள்ள உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அறுபத்தி அஞ்சு டெஸ்டையுமே உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருவேன், முடிச்சிருவேன். அப்படிங்கையில உங்களுக்கு ஸ்கூல் புக்கு இலக்கிய வரலாறு முடிஞ்சிரும், மூல புத்தகத்துக்குள்ள போயிருவீங்க. அப்ப நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை எளிமையாக எதிர்நோக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய ஃப்ரீ டைம்ல இந்த எக்ஸாமை எழுதி பார்ப்பதற்கு அந்த குரூப்ல அப்படியே உங்களை தூக்கி என்ன செஞ்சிருவோம், ஆட் பண்ணிடுவோம். இல்ல நீங்க இருக்கிற குரூப்ல அந்த கொஸ்டினை அப்படியே உங்களுக்கு என்ன செஞ்சிருவோம், அப்லோட் பண்ணி விட்டுருவோம். சரிங்களா? சோ இதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பத்தாயிரம் கொஸ்டின் கிடைக்கும். உங்களுடைய அரசு பணி கனவு என்பது நிச்சயமாக நிறைவேறும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. இது முதல் கட்டமாகத்தான். சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே பயிற்சிகள் நம்ம என்ன செய்வோம், கொடுப்போம். ஒன்லைனா பயிற்சி கொடுத்து அடுத்த தேர்வாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் வைஸா ஒன்லைன் டெஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம், அடுத்து கொடுக்க போறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், ஏன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணது நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள்னு சொல்லி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கொஸ்டினோட பேங்க் உங்களுக்கு கொடுக்க போறோம். ஆன்லைன்லயே நீங்க எழுதிக்கலாம். இது போக one line question and answer ஒவ்வொரு டாபிக் வைஸா ஒவ்வொரு டாபிக்கும் குறைந்தது எழுபது வினாக்கள் வரைக்கும் இம்பார்ட்டன்ஸா ஒன்லைன்ல நீங்க தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு ஆகஸ்ட்ல இருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க, ஒன்லைன் டெஸ்டையும் நீங்க எழுத போறீங்க.
ஒன்லைன் எழுதணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எழுதணும். உங்களுக்கு இந்த நூத்தி எண்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்கான ஷெடியூலையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த அளவிற்கு உங்களுக்கு அடுத்து கடுமையான பயிற்சிகளை நம்ம என்ன செய்ய போறோம், டெஸ்ட் பேஜ்ல கொடுக்க போறோம். இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இது நமது குழு நண்பர்களுக்காக நம்ம உருவாக்கி இருக்கிறது. இதனுடைய நோக்கமானது நூறு சதவீத பணி உத்தரவாதம், அரசு பணிக்கு போயே ஆகணும், வேற வழியே கிடையாது என்ற நோக்கத்தோட நம்ம என்ன செய்யறோம், இந்த தமிழ் பாடப்பிரிவுக்கு study material, test page, question bank, so எல்லாமே உங்களுக்கு இதுக்குள்ளேயே வந்துருது. வெறும் டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்ணாலே இது உங்களுக்கு வந்துடும். இல்ல ஸ்டடி மெட்டீரியல் வாங்கினாலே டெஸ்ட் பேஜுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்டோட நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இதுல ஜாயின் பண்ணிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருக்கிறோம். PGTRBக்கு நீங்க செலவழிக்கக்கூடிய தொகை என்பது குறைவு. தேர்வு நடைபெறக்கூடிய நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு பயிற்சியும் ஒவ்வொன்றையும் புது புது முறையில நம்ம கொடுத்து பணிக்கு அழைத்து செல்வதற்கான வழிமுறையானது உருவாக்கப்படும். இது நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுக்கான ஷெடியூல், அதோட ஒன்லைன் டெஸ்ட், அதே மாதிரி பத்தாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன்ல இந்த ப்ராசஸ் உங்களுக்கு போயிடும். இது போக தமிழ்ல நீங்க கையில வைத்திருக்க வேண்டிய மூல புத்தகங்கள் என்ன, சோ அதுதான் அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது. PGTRB எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்றேன் சார், இந்த PGTRB எக்ஸாம்னால நான் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செலக்ட் ஆகணும்னு சொல்லி தமிழ் பாடத்திற்கு பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய அடுத்த பொக்கிஷம் என்பது இந்த இருபத்தி மூன்று மூல புத்தகங்கள். ஒவ்வொரு யூனிட் வைஸா முதல் யூனிட்டுக்கு நம்ம ரெண்டு புக்கு இங்க கொடுத்திருக்கோம். திராவிட மொழிகள் அகத்திய இலிங்கமும் தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் சாரோட புக்கு. அடுத்த யூனிட் ரெண்டுக்கு இக்கால மொழியியல் முத்து சண்முகம். யூனிட் மூணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொல்காப்பியம், எழுத்து சொல், நன்னூல், யாப்பூர், தந்தி அலங்காரம், அதே மாதிரி புறப்புறல் வெண்பாமாலை, சங்க இலக்கிய நூல்கள், எட்டு தொகை பத்து பாட்டு சாவி சுப்பிரமணியனுடைய புக்கு, நீதி நூல்கள், இலக்கிய வரலாறுக்கு ரெண்டு புத்தகங்கள் நம்ம இங்க பரிந்துரை பண்ணியிருக்கோம். இது போக நம்ம என்ன செய்யறோம், ஐந்து புத்தகத்தினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், சிலப்பதிகாரம், பன்னிரு திருமுறை, ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று புத்தகங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலமாக இந்த PGTRBக்கு நம்ம அனுப்புறோம். இது போக இருபத்தி மூன்று புக்கோட பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது நீங்க தமிழுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய மூல புத்தகம், இந்தந்த புத்தகம் இருக்கணும். இது போக இதுல இருந்து ஒன்லைனா நம்ம ஒன்பது வால்யூம் எடுத்திருக்கோம். அது வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறோம், நம்ம கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்புறோம். அந்த புக்கு வேணாம், எனக்கு இதுல இருந்து ஒன்லைன் எடுக்க முடியாது, எனக்கு ஒன்லைன் எடுத்ததே வேணும்னாலும் அதை நீங்க நினைச்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கு நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடியது.
அடுத்து வரலாறு பாடப்பிரிவு சொல்லி நம்ம எடுக்கிறோம். ஹிஸ்டரி ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு PGTRB பொறுத்த வரைக்கும் ஹிஸ்டரிக்கு வந்து நம்ம நினைச்சிடறோம் இதே நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகளும் அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பதினைந்து புத்தகங்கள், மூல புத்தகங்கள், பள்ளி பாட புத்தகத்தினுடைய தகவல்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பதினைந்து புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த புத்தகம் என்னென்னங்கிறத ஆசிரியருடைய நேமோட இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகங்கள் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலுமே இருக்கணும். PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு ஹிஸ்டரிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இதை மெயினா பயன்படுத்தி இந்த பதினான்கு மூல புத்தகங்கள் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலும் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கிறோம். ஸோ இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஒவ்வொரு ஆசிரியர்களுக்குமான ஸ்டடி மெட்டீரியலும் நம்ம என்ன செய்றோம், ஹிஸ்டரிக்கு நம்ம கிரியேட் பண்ணி. ஹிஸ்டரிக்கு பொதுவா உங்க கையில இருக்க வேண்டிய புத்தகம்னா இந்த பதினான்கு புத்தகங்கள் உங்க கையில கம்பல்சரி இருக்கணும். இந்த புத்தகம் இருக்குதா அங்கிறத ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணி இந்த புத்தகத்தினுடைய பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ஆனது நாம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் டெஸ்ட் உள்ளடக்கியது. இதுலயுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் வினா விடைகள், கொஸ்டின் பேங்க் பத்தாயிரம் வினாக்கள் உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ஆன்லைன்ல உங்களுக்கு நாம என்ன செய்றோம், தமிழுக்கு கொடுப்பது போல கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்லைன் கொஸ்டின் ஆன்சரும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். இடையில தேர்வுகள் கொடுக்குறோம். இதுவும் ஆகஸ்ட்ல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுக்க போறோம். கிட்டத்தட்ட ஹிஸ்டரி பாடப்பிரிவு டெஸ்ட் பேஜ்ல இணைந்த ஆசிரியர்களும் சரி, இனிமே இணையக்கூடிய ஆசிரியர்களும் சரி, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். பத்தாயிரம் கொஸ்டின் உங்களுக்கு வந்துடும். அதை போல ஒன்லைனும் டெஸ்ட் இடையில இடையில நம்ம கொடுக்க போறோம். ஸோ இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணி வந்தாலே போதும். இந்த மூல புத்தகம் உங்க கையில் இருக்கிறதா என்பதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்ப PGTRB எக்ஸாம் தமிழா இருக்கட்டும், ஹிஸ்டரியா இருக்கட்டும், மூல புத்தகங்கள் இல்லைன்னா நம்ம சுபிக்குழுவினுடைய ஸ்டடி மெட்டீரியல், இல்லைன்னா டெஸ்ட் பேஜ், இதை நீங்க பயன்படுத்துங்க. அதிகபட்சமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் தான். ஸோ டோட்டலா இப்ப ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல், சரிங்களா? டெஸ்ட் பேஜுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ், அப்ப ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய். இல்ல எனக்கு டெஸ்ட் பேஜ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் டெஸ்ட் பேஜ். இதுல உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம கொடுத்துறோம். ஸோ டெஸ்ட் நீங்க எழுதும்போது எல்லாமே உங்களுக்கு பயிற்சி முதற்கொண்டு வந்து மிக குறைந்த கட்டணத்துல உங்களுக்கான அரசு பணியை உருவாக்கி கொடுப்பதற்கான வழிமுறையை இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் பேஜ் ரெண்டு மெத்தடில், ஒன்னு ஸ்கூல் புக்கோடது, ரெண்டாவது பிஜி யூஜி புக்குன்னு ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு நூத்தி எண்பத்தி ஐந்து தேர்வுக்கான ஷெட்யூல்.
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கோட சிலபஸ் உங்களுக்கு அது என்னென்ன ஸ்டாண்டர்ட்ல ஸ்டாண்டர்ட்ல இருக்குதுங்கிறதையுமே நம்ம கொடுத்துறோம். அதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் அண்ட் டுவெல்த்லாம் ஒவ்வொரு பாடம் வாரியாக நம்ம கொடுத்து எழுபது தேர்வுகள் உங்களுக்கு பள்ளி பாட புத்தகத்துல இருந்தோம், மீதி தேர்வுகள் உங்களுக்கு மூல புத்தகங்கள் இருந்துன்னு சொல்லி இந்த மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்றோம். குறிப்பாக உங்களுக்கு அடுத்து அடுத்து பயிற்சிகளை நம்ம கொடுத்து பணிக்கான உத்தரவாதத்தை உருவாக்கக்கூடிய வழிமுறை தான் இது. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல உங்களுடைய கருத்துக்கு சுபி குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணி நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.